இருபதாயிரம் ரூபாயில் இந்த மொபைல் எனக்கு பிடிக்கல இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயில் ஏதாவது ஒரு மொபைல் சொல்லுங்கள் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டுருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கு ஆனால் தான் இருபத்தி ரெண்டாயிரம் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறது தான் இந்த வீடியோ சூப்பரான ஆல்ரௌண்டர் மொபைல் கேமரா மொபைல் கேமிங் மொபைல்னு சொல்லிட்டு அட்டகாசமான மொபைல்ஸ் எல்லாமே நம்ம லிஸ்ட்டில் இருக்குது தொடர்ந்து வீடியோ பாருங்கள் முழுமையாக பாருங்கள் அப்போ நம்மளோட தான் சொல்ல வரது உங்களுக்கு முழுமையாக புரியும் ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்குது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டிபபிள்யூஎஸ் நம்ம கிவ் வேலை தரப்போம் ஸோ கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலோ சொல்கிறேன் வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஓகே நண்பா இந்த பொஷனனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ எச் ஃபிஃப்டின் ஈ தான் இந்த மொபைலோட லான்ச் டேட்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன் ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் லான்ச் பண்ணியிருந்தாங்க ஃப்ரண்ட்டில் குரில கிளாஸ் த்ரீயெல்லாம் ப்ரொடக்ட் பண்ணியிருந்தாங்க பேக் எக்கோ லெதர் ஃபினிஷிங்னு சொல்லிட்டு ஏதோ கொடுத்துருந்தாங்க ஒரு சில வேரியண்டில் பிளாஸ்டிக்கும் கொடுத்துருந்தாங்க பஞ்சோல் டிசைன் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் பிரின்சன்ஸோட லான்ச் பண்ணியிருந்தாங்க ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி கேமரா பத்து மெகா பிக்சல் டெல ஃபோட்டோ எட்டு மெகா பிக்சல் அல்ட்ரா வேடங்கள் என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் ட்ரூ ட்ரிபிள் கேமரா செட்டப்பை லான்ச் பண்ணியிருந்தாங்க பிரைமரி கேமராவை ஓஎஸோட பேர் பண்ணியிருந்தாங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ன்றது நம்மளால் எல்லா சென்சர்லயுமே ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டி டூ பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருந்தாங்க இங்கேயும் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டிஃபோ ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருந்தாங்க டிபென் சிட்டிஸ் செவன் த்ரீ டபுள் என்ற ஒரு டீசென்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருந்தாங்க பதினஞ்சாயிரம் செக்மெண்ட்ல இருக்கிற ப்ராசர் தான் பட் இங்க இருபதாயிரம் ரூபாயில கொடுத்துருந்தாங்க எதுக்காகன்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி பார்க்கலாம் பதினாலு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருந்தாங்க நண்பா அஞ்சு வருஷம் மேண்டேட் அப்டேட்டும் அஞ்சு வருஷம் செக்யூரிட்டி பட் அப்டேட்டும் தந்திருக்காங்க ஸோ இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக நான் பார்க்கறேன் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் இன்ச்சஸ் ஃப்ளெஜ் ப்ளஸ் பிஓலட் பேனல் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ஐட்டம் கொடுத்துருக்காங்க அண்டு எல்டிபியூ பேனல் தான் இது மூவாயிரம் அனிட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க பட் இது ஃப்ளாட் டிஸ்பிளே கர்வ் டிஸ்ப்ளே வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன ஏமாற்றமாக இருக்கலாம் அண்ட் மற்றபடி ஒரு சூப்பரான டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க பேட்டரிலேயும் இங்கே கை வச்சுருக்காங்க ஏன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி பத்து எம்ஹெச் பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க அறுபத்தெட்டு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க பட் இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயம் ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது பதினஞ்சு வாட் வரைக்கும் நம்மள ஒயர்லெஸ் சார்ஜிங்கில் சப்போர்ட் பண்ணிக்க முடியும் அது மட்டும் இல்லாமல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க ஐபி ரேட்டிங் ஐபி சிக்ஸ்டி எயிட் கொடுத்துருக்காங்க ஸோ தண்ணியில் கூட போட்டு யூஸ் பண்ணலாம் பட் ஆக்சிடென்டல் பர்பஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்க வேணும்னே போட்டு செக் பண்ண வேணாம் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் என்ற ஒரு நல்ல ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க என்எஃப்சி கொடுத்துருக்காங்க டால்பி அட்மாஸும் கொடுத்துருக்காங்க மற்றபடி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடேஜாக்கும் எஸ்டி கார்ட் சப்போர்ட்டும் கொடுக்கல எட்டு ஜிபி இரநூத்தம்பத்தாறு ஜிபி வேறு பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து இருபத்தி ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க பட் இப்போ பிரைஸிங் கொஞ்சம் கம்மியாக தான் சேல் இருக்குது ஸோ இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு டிமென்சரி செவன் த்ரீ டபுள் ஜீரோ கொடுத்துருக்காங்களே ஸோ ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அது மட்டும் தான் ஒரு நெகட்டிவாக வச்சிருக்காங்க மற்றபடி எல்லாத்தையுமே பாசிட்டிவாக தான் கொடுத்துருக்காங்க டிபென்சரி செவன் த்ரீ டபுள் ஜீரோ கேமிங்க்கு வேணால் எதிர்பார்க்காம இருந்தாலும் டே டு டே எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் மல்டி டாஸ்கிங்லாம் ஒரு நல்லாவே ஹேண்டில் பண்ணிடும் ஸோ கேமர்ஸுக்கு தவிர்த்து மற்றபடி எல்லா டைப் ஆஃப் ஃப்யூசர்ஸ்க்கும் மோட்டோ எச் ஃபிஃப்டினையும் ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்கும் ஏன்னா தாறுமாறான கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க சூப்பரான டிஸ்ப்ளே அண்ட் ஒயர்லெஸ் சார்ஜிங் அது எல்லாமே கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் ஹைப் ரேட்டிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க பேட்ரி பேக்கப்பும் பர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த இல்லாமல் நீங்கள் ஹெச் ஃபிஃப்டீனியோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கைஸ் இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் டென் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஜிபி ப்ளஸ் குவாட்கோ ஆமாம் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் சஃப்ரெஷ்ஷ் இருக்குது ஆயிரத்தி முந்நூறு நேட்ஸ் பிக் பிரேட்னஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐயாயிரம் நேட்ஸ் ஹச்டிஆர் பிக் பிரட்னஸ் கொடுத்துருக்காங்க உண்மையில ஒரு சூப்பரான தரமான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப்ல இருந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகபிக்ஸல் பிரைமரி கேமரா சோனி ஐஎம்எக்ஸ் டபுள் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சார் ஆப்டிகல் மிஸ்ஸபிளைசேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிப்சில் ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா தேர்ட்டி டூ மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எப்போ இங்கே ஷூட் பண்ணிக்க முடியும் சப்ரைசிங்லி ஃபோர் கே வீடியோ ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்காங்க ஸோ ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இது நல்ல விஷயமா இருந்தாலும் மொயிடாங்கிள் கொடுக்கல அது ஒரு கெட்ட விஷயம் தான் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருந்தாங்க ஸ்னாப் ட்ராகன் செவன் எஸ் ஜென் த்ரீ என்ற ஒரு நல்ல பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்கலாம் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நண்பா இங்கே யோஎஃஎஸ் டூ பாயிண்ட் டூ மட்டுமே கொடுத்துருது ஒரு சர்ப்ரைசிங்லி கொஷின் மார்க்காக இருக்குது ஐகோ செட் அண்ட் எக்ஸில் கூட ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன்னாக கொடுத்துரு இங்கே டூ பாயிண்ட் டூ கொடுத்துருக்காங்க அண்ட் சைஸ் பார்த்துட்டு அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன் ஐகோ சொல்லியிருந்தாங்களாம் அண்ட் அண்ட் டூ ஸ்கோர்ஸ் எட்டு லட்சத்தி பத்தாயிரம் எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரேஞ்சில் வருது நண்பா ஸோ இந்த ப்ரைஸிங்க்கு ஒரு நல்ல அண்ட் டூ ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஸோ கேமிங் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம் ஏழாயிரத்தி முந்நூறு எம்ஏஹெச் பேட்டரி தொண்ணூறு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு அட்டகாசமான பேட்டரி அங்கே கொடுத்துருக்காங்க இன்ஃபேக்ட் இந்த மொபைலோட யூனிக் செல்லிங் பாயிண்ட்டு இந்த பேட்டரி தான் ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க நண்பா மற்றபடி மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் கொடுத்துருக்காங்களாம் பட் மற்றபடி எந்தவித எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இங்கே இல்லைன்றது கொஞ்சம் மறுத்தத்தக்க வகையில் இருக்குது எட்டு ஜிபி நூற்றி எட்டு ஜிபி வேண்ட் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க இப்போ என்ன பிரைஸிங்கில் சேல் இருக்காங்க நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் மக்களே ஏழாயிரத்து முந்நூறு எம்ஹெச் பேட்டரி கொடுத்துருக்கிறது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் நான் பார்க்குறேன் அண்ட் பர்ஃபார்மன்ஸும் இங்கே தார்மாராக இருக்கு அண்ட் கேமரா ஓரளவுக்கு ஓகே செல்ஃபி கேமராவில் ஃபோர் கே அண்ட் பேக் கேமரா நல்லா இருக்கு அண்ட் டிஸ்ப்ளேயுமே இங்கே அட்டகாசமான குவாட் கவ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க நெகட்டிவ் பாயிண்ட்டை பார்க்கும்போது வரங்களை இங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்கலாம் விவியோஸ் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப் கொடுத்துருக்கலாம் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸு நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே நான் ஐகோ செட்டோ நோட ஃபுல் ரிவ்யூவை அதுவும் நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் ஒன் மந்த்துக்குள்ளே யாராவது போட்டிருக்காங்கன்னா அந்த ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க அண்ட் பெய்ட் ரிவியூவாக இருக்கும்போது அதையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் நத்திங் ஃபோன் த்ரீ ஏ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் சர்ஃபர் ஷேட்டோட ஆயிரத்தி முந்நூறு நைட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோட் மூவாயிரம் நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க ஒரு நல்ல டிஸ்பிளேனே சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற ட்ரிப்பிள் கேமரா செட் அப் அங்கே ஃபிஃப்டி மெகாபிக்சல் ப்ரைமரி கேமரா ஆப்டிக்கல் இமேஜ் டபுள்யூசேஷனோடு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபிக்ஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்டு சிக்ஸ்டீன் மெகாபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃபிக்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட அந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் செவன்எஸ் ஜென்ட்ரின்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் இருக்குது எட்டு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் அன்ட்ரூ ஸ்கோர்ஸும் வாங்கியிருக்கு மூணு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா அட்லீஸ்ட் செக்யூரிட்டி பேச்சு ஆகுது ஆறு வருஷம் தராது ஒரு பாசிட்டிவாக பேசப்படுது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹச் பேட்டரி ஐம்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு பட் பாக்ஸில் சார்ஜரை தரலை ஸோ இந்த மாடலுக்கு சார்ஜர் வராது அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க கிளிஃப் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க எம்எஃப்சி கென சப்போர்ட் இருக்கு எயிட் ஜிபி ஒன் டுவெண்டி எயிட் ஜிபி விட்ரு இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க ரீசெண்ட்டாக என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க நான் உங்களுக்கு டிஸ்ப்ளேல கொடுத்துட்றேன் அந்த மொபைலை ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் நத்திங் ஃபோன்னாவே அந்த யூனிக்கான டிசைன் கிளிப் லைட்ஸ் நமக்கு ஃபர்ஸ்ட்டு பாசிட்டிவாக படுது டிஸ்பிளே கேமராஸ் பர்ஃபாமன்ஸுமே இங்கே நல்லா தான் இருக்குது பேட்டரி அண்ட் எக்ஸ்ட்ரா பீச்சர்ஸுமே ஓரளவுக்கு ஓகே பட் நெகட்டிவ் பாயிண்ட்னு பேசப்படுறது இங்கே பாக்ஸில் சார்ஜரை தரலை ஆனால் அது மட்டும் இல்லாமல் பேச வேறு நெகட்டிவ் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை பர்ஃபாமன்ஸ் வேணா உங்களுக்கு கேமிங் அந்த மாதிரியான ஆஸ்பெக்ட் வைஸ் யோசிக்கிறீங்கன்னா பர்ஃபாமன்ஸ் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கும் பட் கேமர் இல்லை நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற டே டு டே யூசேஜ் மட்டும் தான் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ் நெகட்டிவாக படாது ஸோ அந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே ஒரு நல்ல யூஐயோட நல்ல டிசைனோட ஒரு ரெஃப்ரெஷிங்கான மொபைல் தேடிட்டுருக்கீங்கன்னா நத்திங் ஃபோன் த்ரீ ஏவோட ஃபுல் ரிவியூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த இடத்தில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மி பி த்ரீ அல்ட்ரா தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் த்ரீ இன்ச்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரஃப்ரெஷ் கொண்ட கர்வ்ட் ஆம் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க இது வந்து குவாட் கர்வுன்னு சொல்கிறாங்க நாலு பக்கமும் லேட்டாக கர்வ் ஆன மாதிரியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும் ஸோ இந்த மாதிரியான ப்ரீமியம் டிசைன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் அது போக ஆயிரத்தி இரநூறு நெட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் ஆயிரத்தி ஐநூறு நெட் ஸ்பீக் பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க அதிகமாக சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணாமல் என்ன இருக்கோ அதை சொல்லியிருக்கிறது ஒரு நல்ல விஷயம் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி பிக்சல் பிரைமரி கேமரா இது சோனியோட ஐஎம்எக்ஸ் எயிட் நைன் சிக்ஸ் ஹண்ட்ரெட் சென்சர் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெப்ளே லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க ஸோ பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி அண்ட் ஸ்டேபிள் வீடியோ ஃபுட்டேஜஸ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சோனியோட சென்சர் இருக்கிறதால ஒன்று கொஞ்சம் நல்லாவே இருக்கும் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லியோ இல்லை ஃபோர் கே வீடியோ சிக்ஸ்டி எஃப்எஸ்லையோ நம்மளால் ஷூட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பட் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா தான் இருக்குது டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட அந்த மொபைல் கொடுத்துருக்காங்க டிமான் சிட்டி எயிட் த்ரீ ஃபைவ் ஜீரோ அட்ரான்ற ஒரு தாறுமாறான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் மில்லியன் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் அண்ட்ரெட் ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் தி பெஸ்ட்டு ஸ்கோர்ஸ்னு சொல்லலாம் அண்ட் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர்னு சொல்லாம் ஃபைவ் ஜி பேண்ட்ஸ் நிறையவே இருக்குது மூணு வருஷம் ஹாண்ட்ராய்ட் அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா ஆறாயிரம் எம்ஹச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைனுக்கான ரேட்டிங் கொடுத்துருக்காங்க ஐஆர் பிளாஸ்டரும் கொடுத்துருக்காங்க எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டாக இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரூலராக பிரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஆஃபரில் ஏதாவது சேல் ஆயிட்டு இருந்தது நான் உங்களுக்கு டிஸ்ப்ளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கும்போது டிஸ்ப்ளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்டரி சார்ஜிங் எக்ஸ்ட்ரா பீச்சர்ஸ் அண்ட் டிசைனுமே பாசிட்டிவாக தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை ப்ரைசிங் பைசிங்கை பொறுத்து எதுவும் நெகட்டிவ்ஸ் சொல்லலாம் ப்ரைசிங் அதிகமாக வச்சால் நெகட்டிவாக இருக்கும் பட் இந்த ரேஞ்சுக்குன்னு பார்க்கும்போது அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் ரேஞ்சுன்னு பார்க்கும்போது எந்த நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை ப்ரைஸிங் அதிகமாகச்சுனா வேணா அது ஒரு நெகட்டிவாக ஆட் பண்ணிக்கலாம் ஓகே இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருக்கு ரியல்மி சைடில் இருந்து ஒரு கார்ட் கவர் டிஸ்பிளேவோட நல்ல டிசைனோட ஒரு மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த மொபைல் நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஃபுல் ரிவியூவாக செக் பண்ணிவிட்டு அண்ட் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸாக நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ண உடனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ் வேலை பார்ட்டிசேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மன்த்குள்ளே ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சினா அந்த கிவ் வேண்டத கண்டெக்ட் பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கிவ்வேட வினரை சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் நம்பிக்கை நான் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் மோட்டோ எட்ஜி சிக்ஸ்டி ஃபியூஷன்னா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைல் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அப்ரஷேட் கொண்ட பி ஓலட் பேனல் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒரு சூப்பரான டிஸ்ப்ளேனு நம்மளால சொல்ல முடியும் ஆயிரத்தி நானூறு நேரஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் நாலாயிரத்தி ஐநூறு நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க இங்கே பி ஓலடுன்றதால கன்ஃபியூஸ் ஆகிக்க கிட்ட ஆம்லடும் பி ஓலோடும் கிட்டத்தட்ட சேம் தான் ஸோ எந்தவித பிரச்சனையும் இல்லை டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ப்ளஸ் தேர்ட்டீன் என்ற டிவில் கேமரா செட் அப் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட எல்வைடி செவன் ஹண்ட்ரட் சி என்ற சென்சர் ஆப்டிகல் இமேஜ் டெபிசேஷனோடு கொடுத்துருக்காங்க சோனி சென்சர் ப்ளஸ் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெப்லேஸேஷனோடு சேரும்போது பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அண்ட் தேர்ட்டி டூ மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கே ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுத்துருக்குறது பாராட்டத்தக்க விஷயம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட மொபைலை கொடுத்துருக்காங்க டிமென்சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி அப்டேட்டும் தருவாங்கமா அண்ட் அஞ்சாயிரத்து ஐநூறு எம்ஹச் பேட்டரி அறுபத்தெட்டு வார் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாவே இருக்குது ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைனுக்கான ரேட்டிங் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் அண்ட் ஹைபிரிட் எஸ்டி ஸ்லாட்னு சொல்லிவிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸாக நிறைய பேர் கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக் மட்டும் இல்லை எயிட் ஜிபி டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி வேரியன்ட் இருபத்தி ரூபாய்க்கு லாஞ்ச் பண்ணாங்க ரீசெண்டாக என்ன ப்ரைஸிங்கில் சேல் இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் மென்ஷன் பண்ணிடுவேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது இதனோட டிஸ்பிளே கேமராஸ் பெர்ஃபார்மன்ஸ் பேட்டரி சார்ஜிங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் அந்தளவுக்கு இம்ப்ரெஸிவாக இருக்காது அதாவது இந்த பட்ஜெட்டில் இருக்க மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது பர்ஃபார்மன்ஸ் இதில் கம்மி தான் ஓகே மக்களே நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸ் அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி நான் நெகட்டிவ்ஸாக சொன்ன நம்ம விஷயத்த கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம் ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு பாருங்கள் ஏன்னா அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்ன்றது கிடைக்கும் மக்களே இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோடய நெஞ்சார்ந்த நன்றிகள் ரொம்ப ரொம்ப நன்றி நான் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல மீட் பண்ணுறேன் நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டேயும் ஷேர் பண்ணுங்க இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்